ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உனக்கு ஓர் இனிப்பான செய்தியை கூற இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து வந்துள்ளேன். நான் சொல்வதை கேள், உன் முகம் நிச்சயமாக மலரும். ஏனென்றால் உனக்கு ஒரு மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகிறது. பிறகு பார், உனக்கான உன் வாழ்க்கையில் வாழ்வில் நிச்சயம் சந்தோஷம் பூத்து குலுங்கப் போகிறது. ஆனால் அந்த சந்தோஷத்தை சற்று காலம் தாழ்த்தினேன் என்று மட்டும் வருந்தி விடாதே. ஏனென்றால் இதுதான் உனக்கு சரியான நேரம். இதோ வந்துவிட்டது என் செல்லவே. போதும் இந்த வாழ்க்கை என்று சொல்ல தோன்றிவிட்டது உனக்கு. உன் உடைந்த மனம் நிச்சயமாக நான் சரி செய்வேன். உன் வாழ்வில் பூக்கள் மலரப்போகிறது. உன் மனம் சோலையாக மாறப்போகிறது. உன் இல்லத்திலோ மங்களங்கள் கூட போகிறது. என் பிள்ளையை பார்க்க இன்று உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். பிள்ளையை பார்க்க வரும்போது வெறும் கையோடு வருவேனா? இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை உனக்காக கொண்டு வந்துள்ளேன் இந்த முருகப்பெருமான். தினமும் ஏதேனும் ஒரு சிந்தனையிலேயே உறங்குகிறாய். விடியலில் ஏதாவது நல்லது நடக்குமா என்று எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்தினுடன் தான் விழிக்கிறாய். அது இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை நான் பார்க்கிறேனே. இதோ உன் மனம் மகிழ நீயும் சீரும் சிறப்புமாக இருக்கப் போகிறாய். அதற்கு சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடு காத்திரு. இதோ உன் முருகப்பெருமான் ஒவ்வொன்றாக உனக்கு செய்யப் போகிறேன். கூடிய விரைவில் உனக்கான சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். ஏனென்றால் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ இப்போது கவலையில் ஆழ்ந்து கலங்கி போயிருக்கிறாய். சில இடங்களில் பயந்தும் இருக்கிறாய். ஆகவே இனி பயப்படவே வேண்டாம். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. எல்லோரிடம் சகஜமாக பேசி சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் எவ்வளவு சோகங்கள், எவ்வளவு வேதனைகளை நீ புதைத்து வைத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்குத்தானே தெரியும். உனக்கு எத்தனை கனவுகள் உன்னிடத்தில் உள்ளது என நான் நன்கு அறிவேன். எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நீ எந்த அளவுக்கு போராடி கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். ஆகவே உன் அத்தனை போராட்டங்களையும் நிறைவு செய்து உன் கனவுகளையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தான் இந்த முருகப்பெருமான் உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். இனி வரும் காலங்களில் உன் வாழ்வு மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகிறது. ஆகவே சில இடங்களில் மனம் தளர்ந்து விடுகிறாய்.
சில இடங்களில் சோர்ந்தும் போகிறாய். ஆகவே மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்புதான். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக மட்டும் நினைத்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன் துணையாக. தற்போதைய நிலை, இதற்கு முன் இருந்த நிலை, அப்போது அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. யாருக்காகவும் உன்னால் முடிந்ததை செய்து உதவி செய்து விடு. அதுவும் பசியால் இருப்பவனை கண்டால் உடனடியாக உதவி செய். அதே நேரத்தில் யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும். அதேபோல சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். ஏற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் நான் அருகிலேயே உனக்காக நான் இருப்பேன். உனக்காக நல்லதை மட்டும்தான் செய்வேன். ஏனென்றால் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் கூடிய விரைவில் நீ விரும்பிய அனைத்தும் வந்து சேரப்போகிறது. உனக்கான காலம்தான், உனக்கான விடியல்தான் எல்லாம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக உன் முருகப்பெருமான் நான் இருப்பேன். நல்ல நிலையில் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் மன நிறைவுடனும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் அருள்பாலித்து ஆசீர்வதிப்பேன். நீ நல்லது நிலையில்தான் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனப்பான்மையையும் தூண்டச் செய்வேன் உன் மனதில். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மாறாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்பம் துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து உன்னை அழைத்து கொள்வேன். நீ எந்த விதத்தில் எந்த வடிவத்தில் எந்த உறவு முறையில் வணங்கினாலும் உன் கண்முன்னே நிச்சயம் ஒரு நாள் இந்த முருகப்பெருமான் காட்சி கொடுப்பேன், அருள்பாலிப்பேன். என்னிடம் சரணாகதி அடைந்தவனை இப்பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது, அப்படித்தானே? இதோ உன்முகத்தில் ஒரு கலவரம். அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்றுதான்.
நம்மை இதே நிலையிலேயே முருகப்பெருமான் வைத்து விடுவாரோ என்ற பயமும் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு நன்றாக புரிகிறது. ஆகவே நீ படும் துயரங்களை இந்த முருகப்பெருமான் அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே தான் நான் உன்னுள் அமர்ந்து உள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் செல்ல பிள்ளையின் உனக்காக நான் செய்ய மாட்டேனா? இதோ ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. நான் கொடுக்கப் போகும் தீர்வு உனக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். அப்படித்தானே? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உனக்கு கூறியதை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், உன் புத்தி, உன்னுடைய சிந்தனைகள், உன்னுடைய பயம், உன்னுடைய கலக்கம், உன்னுடைய எதிர்மறை எண்ணம் என அத்தனையையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு இதோ இந்த முருகப்பெருமான் உனக்கான தேவைகளை நிச்சயமாக நான் பூர்த்தி செய்வேன். இதோ என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பவுமே உண்டு. பிறகு நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகிறது. அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.